வணக்கம் மக்களே. இரவே போன கால், விஜய் மற்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஃபோனில் பேசினார்களா? நடந்தது என்ன? தீயாய் பரவுதே. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நடிகரும் அரசியல்வாதியுமான விஜய் அவர்கள் தன்னோட அரசியல் பயணத்தை தொடங்கியதிலிருந்தே செய்திகளில் இடம் பிடிச்சு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நேற்று விஜய் மேற்கொண்ட வார இறுதி பயணத்தின் போது அதிமுக ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமியை தனிப்பட்ட முறையில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆனால் இந்த ஃபோன் கால் உரையாடல் இன்னும் உறுதி செய்யப்படவில்லைன்னே சொல்லலாம். திருவாரூர் பயணத்திற்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் விஜய் ஃபோனில் பேசியதாக கூறப்படுகிறது. இரு தரப்பிலிருந்தும் எந்த அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தலும் இல்லை என்றாலும் அரசியல் வட்டாரங்களில் அத்தகைய ஃபோன் கால் உரையாடல் நடந்திருக்கலாம் என்றும் அதற்கு முக்கியமான அரசியல் தாக்கங்கள் இருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. விஜய் தனது கட்சியின் வியூகம் மற்றும் அடுத்த தேர்தல்களில் ஏற்படக்கூடிய கூட்டணிகள் பற்றி மௌனம் காத்து வருவதாக அரசியல் பார்வையாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் தொலைபேசியில் அழைத்தது அரசியல் யூகங்களுக்கு மேலும் வலு சேர்த்துள்ளதுன்னே சொல்லலாம். தமிழ்நாட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்தடுத்து பல கட்சிகளை கூட்டணிக்கு அழைத்து வருகிறார். பாஜகவுடன் வலுவான கூட்டணி அமைத்தும் கூட அவர் அடுத்தடுத்து முக்கியமான கட்சிகளை கூட்டணிக்கு அழைத்து வருகிறார். அவரின் இந்த செயல் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. திமுக ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்ற ஒத்த எண்ணம் கொண்ட கட்சிகள் அதிமுக கூட்டணியில் இணைய வேண்டும். விஜயும் திமுக ஆட்சிக்கு எதிராகத்தான் போராடுகிறார். எனவே எல்லா கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்பது அவருடைய கட்சிக்கும் பொருந்தும். எங்களது பொதுவான கருத்து என்னவென்றால் இந்த கட்சி அந்த கட்சி என்றில்லை. திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப நினைக்கும் யாராக இருந்தாலும் எங்கள் கூட்டணிக்கு வரலாம். தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்களே உள்ளன. உரிய நேரத்தில் கூட்டணி குறித்த தெளிவான பார்வை கிடைக்கும். எடப்பாடி இப்படி அழைப்பதற்கு பின் பல காரணங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. எடப்பாடிக்கு போதிய பலம் இப்போது இல்லை என்று ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. அதிமுக கூட்டணி வெற்றி கூட்டணி இல்லை. அதிலும் இப்போது அந்த கூட்டணியில் தேமுதிக இல்லை, பாமக இல்லை. பாமக விஜய் பக்கம் போனாலும் வியப்பு இல்லைன்னே சொல்லலாம். இப்படி இருக்க பழைய வாக்கு வங்கியை தக்க வைப்பதே வியப்பான விஷயம்தான். அதுவே கடினமான விஷயம்தான் கூட சொல்லலாம். இதன் காரணமாகவே தமிழ்நாட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்தடுத்து பல கட்சிகளை கூட்டணிக்கு அழைத்து வருகிறார். பாஜகவுடன் வலுவான கூட்டணி அமைத்தும் கூட அவர் அடுத்தடுத்து முக்கியமான கட்சிகளை கூட்டணிக்கு அழைத்து வருகிறார். இப்படிப்பட்ட நிலையில தான் சமீபத்தில் விஜய் மேற்கொண்ட வார இறுதி பயணத்தின் போது அதிமுக ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமியை தனிப்பட்ட முறையில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. நேற்று இரவு இவர்கள் இருவரும் போனில் பேசியதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியுடன் அரசியல் மற்றும் கூட்டணி தொடர்பான உரையாடலுக்காக அவரை விஜய் தொடர்பு கொண்டிருக்கலாம் என்றும் செய்திகள் கூறுகின்றன. இவர்கள் தமிழகத்தில் மாறி வரும் அரசியல் நிலவரம் குறித்து விவாதித்திருக்கலாம் என்றும் சிலர் கருதுகின்றனர். திமுகவிற்கு எதிராக எடப்பாடி விஜய் கைகோர்க்கும் விதமாக இந்த போன் கால் அமைந்ததா என்ற கேள்வி எழுந்திருக்கு. தமிழ்நாட்டில் இன்னமும் திமுகவிற்கு சாதகமான சூழல்தான் உள்ளது.
ஆளும் திமுக தான் வெற்றிக்கு அருகில் உள்ளது. அதை தடுக்கும் விதமாக அதிமுக உடனான கூட்டணி குறித்து இதில் ஆலோசனை செய்யப்பட்டு இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் இந்த ஃபோன் கால் உரையாடல் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.